இது ஸ்பெயின் நாட்டு தேசிய கொடி. நீங்கள் வேற ஏதாவது நினச்சிக்கிட்டாக்கா அதுக்கு நாம் பொறுப்பு கிடையாது. படிச்சு முடிச்சு புட்டேன், நான் பாட்டு பாடி ஓஞ்சி புட்டேன். இப்போ சட்டமன்ற முதல்வர் நாற்காலியில் ஏற போறேன். இந்த நாட்டை ஒரு 40 ஆண்டு பின்னாடி கூட்டி போவேன். கணக்கில்லா பணம் இருக்கு, நாட்டாம துணை இருக்கு. அதனால சின்ன சின்ன பசங்களை பலூன் எல்லாம் வாங்கி தந்து தூக்க போறேன். அவன் மேலேறி போஸ்டர் ஒட்டுவான், அதுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவான். இந்த நாட்டுக்கு அது ரொம்ப தேவை என்று நான் பார்த்து பார்த்து படிச்சு குடிச்ச கூட்டம் இது. படிச்சு முடிச்சு புட்டேன், நான் பாட்டு பாடி ஓஞ்சி புட்டேன். இந்த சட்டமன்ற முதல்வர் நாற்காலியில் ஏற போறேன். இந்த நாட்டை ஒரு 40 ஆண்டு பின்னாடி கூட்டி போவேன். கல்வி என்னும் படிப்பு நமக்கு எதுக்கு? குலக்கல்வி எப்போதும் கையில் இருக்கு. முன்னேற்ற பாதை நமக்கு எதற்கு? கண்ணான கீதை கையில் இருக்கு. குலத்தொழில கத்துக்கிட்டு படுத்து நல்லா தூங்கிப்புட்டு எழுந்து நம் ஆட்டையும் மாட்டையும் காட்டிலும் மேட்டிலும் ஓட்டிடலாம். இதை ஏசியில் படுத்துக்கிட்டு கால கால் மேல போட்டுக்கிட்டு உங்க ஆசியுடன் நான் செய்வது இந்த நாட்டு மக்கள் முன்பு செய்த பாக்கியமே.
படிச்சு முடிச்சு புட்டேன், நான் பாட்டு பாடி ஓஞ்சி புட்டேன். இப்ப சட்டமன்ற முதல்வர் நாற்காலிய பார்த்து புட்டேன். இந்த நாட்டை ஒரு 40 ஆண்டு பின்னாடி கூட்டி போவேன். பெரியாரின் கொள்கை தெரியாது, எம்ஜிஆரின் அனுபவம் புரியாது, அண்ணாவின் அரசியல் தெரியாது, அறிவாற்றல் புரிந்ததும் கிடையாது. கொள்கையை கடை கடையா ஆள் அனுப்பி கேட்டு புட்டேன். தொலை நோக்கு பார்வையை பார்க்க பூத கண்ணாடி இன்னும் வாங்கலே. முன்னேற்றத்தை முடக்கிடணும், இந்த ஆட்சியை அகற்றிடணும். இதை முன்னெடுக்கும் என்னோடுதான் இந்த நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து மாட்டிக்கணும். படிச்சு முடிச்சு புட்டேன், நான் பாட்டு பாடி ஓஞ்சி புட்டேன். அந்த சட்டமன்ற முதல்வர் நாற்காலியில் ஏற போறேன். இந்த நாட்டை ஒரு 40 ஆண்டு பின்னாடி கூட்டி போவேன். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று சொல்வதில் பெருமைகள் வருவதில்லை. எண்களில் சமம்தான் என்றாலும் இணையாக ஆகிட போவதில்லை. சம உரிமை தந்து விட்டால் சமையல் இங்கு யார் செய்வா? சந்ததி வரையிலும் வாழ்வை உயர்த்திய சாதனை தேவையா? பெண் படித்தென்ன கிழித்திடுவாள், நெஞ்சை நிமிர்த்தியே பேசிடுவாள். இந்த இலவசங்கள் பணப்புழக்கம் இதை இழுத்து மூடி வெளுத்து வாங்க போறேன்.
படிச்சு முடிச்சு புட்டேன், நான் பாட்டு பாடி ஓஞ்சி புட்டேன். அந்த சட்டமன்ற முதல்வர் நாற்காலியில் ஏற போறேன். இந்த நாட்டை ஒரு 40 ஆண்டு பின்னாடி கூட்டி போவேன். தமிழ்நாடு தழைத்ததும் தெரியாது, தலைவர்கள் உழைத்ததும் புரியாது. தலைகுனிவை சிந்திக்கும் போதினிலே தாழாமல் சொன்னேன் பாட்டினிலே. நாட்டையே ஆள்பவரை தியேட்டரில் தேடுகின்ற கூட்டங்கள் வந்து போட்டிக்கு நின்றால் வேட்டியும் மீறாது. தன்மானம் நமக்கு உண்டு, இதை என்னாலும் மனதில் கொண்டு இங்கு எல்லாம் தரும் நல்லாட்சியை மனதில் கொண்டு விரலின் நுனியில் மீட்டிடுவோம். உதிக்கும் சூரியனை விடியலின் சுடரொளியை நாம் வீணடிக்காமல் கோட்டையில் ஏற்றிடுவோம். நம் வீட்டையும் நாட்டையும் சேர்த்து முன்னேற்றிடுவோம். ஓராண்டில் பிறந்ததில்லை, போராட்டம் முடியவில்லை. நூறாண்டு மனதினில் உளைச்சலும் எழுகின்ற துணிச்சலும் கூட்டினோம். மனம் மயக்கும் வேஷங்களும் காலில் விழுந்திடும் கோஷங்களும் இந்த கூட்டங்களை நாட்டை விட்டு விரட்டி அடித்து துரத்தி உரிமை மீட்டிடுவோம். உதிக்கும் சூரியனை நல்ல விடியலின் கதிரொளியை வீணடிக்காமல் கோட்டையில் ஏற்றிடுவோம். நம் வீட்டையும் நாட்டையும் சேர்த்து முன்னேற்றிடுவோம். நம் வீட்டையும் நாட்டையும் சேர்த்து முன்னேற்றிடுவோம்.